வாழ்க்கை என்ன, ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன? ஆவிக்குரிய வாழ்க்கை நீங்க மறுபடியும் பிறந்த வாழ்க்கைக்குள்ளே வருகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய வாழ்க்கை என்பதுக்கும் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பதற்கும் பெரிய இடைவெளி இருக்கிறது. அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுத்து ஒரு நியமனிஷ்டோட திருமணத்தை விருந்தை ஆசரித்து சத்திய மார்க்கத்தாராய் நீங்கள் மாறி, ஞான மார்க்கத்தாராய் நீங்கள் மாறி, கடைசியில் என்னவாய் மாறுகிறீர்கள்? ஜீவ மார்க்கத்தில் போய் நாம் சேர்கிறோம் என்பதுதான் நம்முடைய விசுவாசம். எங்க ஆரம்பிக்கப்பட்ட பயணம் பாருங்க. இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில தேவ நாமம் தரிக்கப்படும். அதிகபட்சமாய் தன் விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான். ஆனால் இங்கு வார்த்தையினால் பிழைக்கப்படுகிற ஜீவத்துக்குள் வருகிற பொழுது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில மிகப்பெரிய மறுமலர்ச்சி வருகிறது. உங்கள் ஜபங்கள், உங்கள் தான தர்மங்கள், உங்கள் எல்லாமே ஒரு வித்தியாசமாக இருக்கும். கண்ட இடத்தில் இறைக்க மாட்டீங்க. தேவன் எழுந்தருளுகிற ஸ்தலத்திலும், தேவன் தெரிந்து கொள்ளப்பட்ட ஸ்தலத்திலும், தேவன் உங்களுக்கு பகைக்கிற அதாவது தேவன் உங்களுக்கு நடத்துகிற ஸ்தலத்தில் தான் நீங்கள் விதைப்பீருங்க. மற்ற காரியங்களால் மனுஷர்களால் அந்த இடத்துல பகைமை வந்துடும். விதைக்கிறதுனாலே பகைமை வரும். விதைக்கிறதுனாலே பகைமை வரும். ஏன்னா விதைக்கிற பொழுது சில ஜனங்களுக்கு தெரியாது. விதைக்கிற பொழுது சில ஜனங்களுக்கு, உங்களோடு கூட இருக்கிற ஜனங்களுக்கு தெரியாது. அவங்க என்ன நினைப்பாங்க, எதை விதைக்கிறாங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் விதைக்கிற விதையில அறுவடை எடுக்கிறீங்க பாருங்க, உங்க வாழ்க்கையில வளர்ச்சியை பார்க்குறீங்க பாருங்க. அப்பொழுது என்ன நடக்கும் என்றால், அடுத்த விசை நீ விதைக்க வருகிற பொழுது, அடுத்த விசை நீ துறவை நோண்டுகிற பொழுது, ஆழமா விதைக்கிறீங்க. முதலில் விதை விதைக்கிறீங்க, அதன் பிறகு துறவு தோண்டுகிறீங்க. விதைப்பிள்ளை இவ்வளோ ரகசியம் இருக்குது. விதை தேவனுடைய வசனம். அந்த வசனம் உள்ளே போய் கிரியை செய்கிறது. அப்பொழுதும் விசுவாசத்தினால், கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாய் போகும். ஆரம்பத்தில் வந்தபடி நீங்கள் இல்லை அல்லவா? ஏன்? உங்களுடைய கிரியைகள் வித்தியாசமாய் மாறுகிறது ஆவிக்குரிய ஜீவியத்தில். இப்பொழுது துறவை நோண்டுகிறீங்க. ஆதியாகம புஸ்தகம் 26வது அதிகாரத்தில் வாசிக்கிறது போல, கேராரூர் மெய்ப்பர்கள், பெலிஸ்தர்கள் வந்து அதை தவிர்த்து போடுகிறாங்க. கேராரூர் மெய்ப்பர்கள் அவ்வளோ பொல்லாதலாக இருக்கிறாங்க. இது போல மெய்ப்பர்களுடைய கூட்டமும் உங்களை விதைக்க விடாது, துறவை தோண்ட விடாது, தண்ணீரை காண விடாது. ஆனால் நீங்கள் என்ன செய்யணும்? வாக்குவாதம் செய்யக்கூடாது. உலகம் உங்களை பகைத்தால் உங்களுடைய நீதியை பிரகடனப்படுத்துவதற்கு பல காரியங்களை மனுஷனுடைய மாம்சம் செய்ய தூண்டும். நாம் என்ன செய்ய வேண்டும்? அமைதி மொழியை கடைபிடிக்க வேண்டும். நீ அந்நிய பாஷை பேசுங்க வேணான்னு சொல்ல, அதை காட்டிலும் பெரிய பாஷை என்னன்னா மௌன மொழி. மௌன மொழினா வாயமுன்னு இருக்கிறது தான். அநியாயக்காரன் எழும்புகிறான், துன்மார்க்கன் எழும்புகிறான், நானும் அவருக்கு ஈக்குவலாக, நானும் அதுக்கு சரிசமமாக நான் வந்து பேசுவேன்னு சொன்னால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் முதிர்ச்சி குறைவாக இருக்கிறதுன்னு அர்த்தம். இதில் கர்த்தருடைய கனிகள் கிரியை செய்து மட்டுப்படுத்துகிறீர்கள். கூட கூட பேசுகிறப்ப அது கணவன் மனைவியாக இருக்கணும், மணவன் யாரானா இருக்கட்டும். உங்களுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் கற்றுக்கொள்கிற இடம் தான் தேவசபை. இதெல்லாம் போதிக்கிற இடம் தான் தேவசபை. உள்ளான மனுஷனுக்கு கொடுக்கப்படுகிற ஆகாரம் தான் இந்த வார்த்தை.